இயற்கையாய் வாழ்வோம், இயற்கையோடு வாழ்வோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது makkal maruthuvam வல்லாளி தொலைக்காட்சி, இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுகிறேன். என்னுடைய வீடியோக்களை முதல் முறையாக பார்க்குறவங்க கீழே இருக்கிற பெல் பட்டன் பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. என்னுடைய வீடியோக்கு முன்னாடி பண்ணி விளம்பரங்கள் ஒன்றா அதை கொஞ்சம் பாருங்கள். என்னுடைய விளம்பரத்தாருடைய ஆதரவு எனக்கு கிடைக்கும். இப்போ நான் பார்க்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, beans சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அது என்ன beans அப்படிங்கிறது தான் நான் சொல்கிற. இந்த பீன்ஸை சாப்பிட்டீங்கன்னாக்கா கால்சியம் நிறைய இருக்குது. கால்சியம் நல்லது இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல கொழுப்புகள் இருக்குது. கெட்ட கொழுப்பு ரொம்ப கிடையாது, நல்ல கொழுப்புகள் நிறைய இருக்குது. அப்போ கால்சியம் கொழுப்பு இந்த மாதிரி உணவுகள் இருக்கிறதுக்கு இந்த பீன்ஸை நீங்கள் சாப்பிடணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸுன்னு பேர். சோயா beans ஹைப்ரிட் பண்ணது சாப்பிடக்கூடாது. ஹைப்ரிட் பண்ண soya beans சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப ஒரு ஆரோக்கியத்தை கடுமையாக பாதிச்சிரும். அப்போ சோயா பீன்ஸில் ஹைப்ரிட் ஆகாத நாட்டு soya beans இருந்தால் அதை நீங்கள் எவ்வளோ நீங்கள் உணவுகளை சேர்த்துக்கிறீங்களோ அதை கஞ்சியாக வச்சு சாப்பிட்லாம், வந்து பருப்பில் போட்டு சாப்பிட்லாம், கீரைகளை சேர்த்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு கால்சியம் டெஃபிஷியன்சி, அதாவது கால்சியம் குறைபாடுலாம் நீங்கும், நல்ல கொழுப்புகள் கிடைக்கும். இன்னொன்று, கேன்சர் மாதிரியான நோய்களுக்கு, அதாவது உயிர்கொல்லி நோய்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கேன்சர் மாதிரியான நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு செல்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அதனால் இந்த soya beans கிடைச்சா வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை பயன்படுத்துங்க. இது நம்ம பாரம்பரிய உணவாக இல்லையாங்கிறது கிடையாது, ஆனால் நல்ல ஒரு உணவு. அதுக்காக நான் சொல்கிற விஷயம் தான் இது. என்னோட வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன் பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.